Hello friends, welcome to Samayal Drizzles.
இந்த தக்காளி சட்னி தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கையேந்தி பவன் கடையில் கிடைக்கிறது மாதிரி அதே சேம் டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட நம்ம ஊர் ஸ்பெஷல் kumbakonam kadappa. மீதமான பொருட்களை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து ஒரு சட்னி. குக்கரில் 2 விசில் போதும். கத்திரிக்காய் கொச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள்.
நம்ம வீட்டில் இட்லிக்கு சட்னியை தொட்டு சாப்பிட மாட்டோம், நிறைய ஊற்றி தான் சாப்பிடுவோம். அதனால அடிக்கடி இந்த சட்னியை செஞ்சிடுவோம். அரை கிலோ அளவுக்கு பழுத்த கலர்ஃபுல்லான தக்காளியை கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வேணாம், எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். அப்புறம் 10 பூண்டு பல்ல தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 6 சேப்பு மிளகாவாக சேர்த்துருக்கேன். இது ரொம்ப காரமான மிளகா, அதனால 6 மட்டும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. சட்னி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் காஷ்மீரி மிளகா கூட சேர்த்துக்கலாம். சட்னி அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நிறைய தக்காளி இருக்கிறதுனால ரொம்ப வேகமாக எங்கே பார்த்தாலும் தெளிச்சிரும். அப்புறம் அது ஒரு வேலையை கொடுத்துரும். அதனால இந்த சட்னிக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அரைச்சிடுங்க. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெயில் தான் தாளிப்பு கொடுக்க போகிறோம். நல்லெண்ணெயில் தான் டேஸ்ட்டே இருக்குது. அதனால நல்லெண்ணெயை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா பொரிஞ்சு வர்றது நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து அப்படியே நின்ன பிறகு கடுகு பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். தண்ணி சட்னிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள், தேவையான உப்பை சேர்த்து கலந்து விட்டுருங்க. ஒரு மூடி ஒன்று சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற வர நல்லா கொதிக்க வச்சுருங்க. சட்னி கொதிச்சிருச்சு, அவ்வளோதான்னு நினைக்காதீங்க. இன்னும் ஒரே ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் இருக்குது. பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பொடி பண்ண பொட்டுக்கடலை மாவுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை எடுத்திருக்கேன். அதை அப்படியே சேர்க்கக்கூடாது, திப்பி திப்பியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு சட்னியோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இட்லியை சட்னியில் முழுக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு பெஸ்ட் காம்பினேஷன் நம்ம ஊர் kadappa recipe. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு சட்னி, சாம்பார், குருமா, கடையல்னு இதோட கடப்பாவும் பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. கடப்பா செய்கிறதுக்கு அரை கப்பளவு பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. வறுத்த பாசிப்பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது கூட 4 உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 4 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம கிரேவிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வந்ததும் 4 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு பச்சை மிளகாய் தான் காரமே. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை கூடவோ இல்லை குறையவோ சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்க போகிறோம். வெங்காயம் தக்காளியை குக்கர்லேயே சேர்த்து வேக வச்சுருக்கலாம். ஆனால் தனியாக வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பெஷல் மசாலாவையும் சேர்த்து பச்சை வாசனை மாறுறது வர வதக்கிட்டு கிரேவி கூட சேர்க்கும் போது டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். குக்கரில் சேர்த்துருந்த பருப்பு வெந்துருச்சு, நகர்த்தி வச்சுட்டேன். கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை மாறுறது வர வதக்கி விட்டுக்கலாம். 2 தக்காளியை பொடியை நறுக்கிட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்தது கொஞ்சம் மசிஞ்சு வர்றது வர வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி மசிஞ்சு வரட்டும். நம்ம கிரேவிக்கான மசாலாவை ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவு துருவன தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, தேவையான தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலாவை நைஸாக அரைச்சாச்சு. தாளிப்பு கூட சேர்த்துட்டு பச்சை வாசனை மாறுறது வர கலந்து விட்டுருங்க. கிளறும் போது மசாலா கொஞ்சம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை கலந்து விடுங்க. நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்புலேருந்து ப்ரெஷர் இறங்கிருச்சு. இதில் உருளைக்கிழங்கு ரொம்ப பெரிய சைஸில் இல்லாதது மாதிரி மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப மாவாக்கிடக்கூடாது, லேசாக நமக்கு வாயில் கடிப்படுறது மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு மசிச்சு விட்டால் போதுமானதாக இருக்கும். பாருங்களேன், இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுருங்க. இந்த கிரேவி நேரம் ஆக ஆக கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் தாராளமாக நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவில் கிரேவியை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு தண்ணியையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கொதிச்சு அப்படியே பொங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக நம்ம ஹீரோ இன்க்ரீடியண்ட்டை சேர்க்க போகிறோம். ஹீரோ இன்க்ரீடியண்ட்னா இந்த இன்க்ரீடியண்ட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. பாதி லெமன் ஜூஸை பிழிஞ்சு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு வாசனைக்காக கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஊர் ஸ்பெஷல் kumbakonam kadappa ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். பக்காவான காம்பினேஷனாக செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சட்னிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது அந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்து சட்னி அரைச்சா எப்படி இருக்கும்? அதே சமயத்தில் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட குறைய இருக்காது. இந்த சட்னி இட்லி தோசைக்கு பக்காவான காம்போவாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் சட்னியை வதக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சூடான பிறகு பச்சை மிளகாவை சேர்க்கும் போது கவனமாக இருக்கணும், கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற மிச்சம் மீதியான இன்க்ரீடியண்ட்டை தான் சேர்க்க போகிறோம். 2 சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு சேர்த்து கலந்து விட்டுருங்க. வெங்காயமும் சட்னிக்கு நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் இருந்தால் போதும். இதுவே சின்ன வெங்காயமாக இருந்தால் டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. நல்லா பழுத்த தக்காளியாக குட்டி தக்காளியாக எடுத்துக்கோங்க. மேலே காம்பை நறுக்கிட்டு ரஃபாக கட் பண்ணிவிட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. தக்காளி லேசாக வதங்கி வந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை லேசாக ரோஸ்ட் ஆகி நம்ம சட்னி அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. சட்னியை வதக்கும் போது அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. சட்னியில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் எதுவும் கருகாமல் பார்த்துக்கணும். சட்னியில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் லேசாக வதங்கி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணுற போகிற ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து லேசாக கலந்து விட்டுட்டு சட்னியை ஆற வச்சுருங்க. எப்போவுமே சட்னியோட தாளிப்பு நம்ம பார்க்க மாட்டோம், ஸ்கிப் பண்ணிடுவோம். இந்த சட்னிக்கு இப்படி ஒரு தாளிப்பு கொடுத்து சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை இட்லி தோசை சாப்பிட்டோன்னு நமக்கு தெரியாது. இந்த தாளிப்புக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சேப்பு மிளகாய், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக சட்னியோட தாளிப்புக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவே சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டர் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை லேசாக வதக்குனிங்கன்னா போதும், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. சட்னி ஆறின பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சட்னி இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. சட்னியில் தாளிப்பை சேர்த்துட்டு இட்லி தோசையோடு சாப்பிட்டு பாருங்கள். குக்கரில் 2 விசில் வச்சா போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும் இந்த கடையல் recipe. இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட பக்காவான சைடிஷாக இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போதும் அருமையாக இருக்கும். வாங்க குயிக்காக டேஸ்டியாக இந்த கடையல் recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கடையல் recipe செய்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், குயிக்காக ரெடி ஆகிடும். இதுவே ஓப்பன் குக்கில் நம்ம செய்யும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மெத்தடையும் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம், எண்டு ஸ்க்ரீனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபேவரட் மெத்தடு என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காய்கறி சேர்த்து வதக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 5-6 பல்லு பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பச்சை வாசனை மாறினதும் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவே சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும்.
இந்த கடையலுக்கு நான் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். ஒரு 4 பெரிய பழுத்த தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கடையலுக்கு புளி சேர்த்து செய்ய போகிறீங்கன்னா தக்காளியை கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. தக்காளி லேசாக வதங்கி வந்ததும் 6 கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம் போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். குக்கரில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். சின்னதாகவோ பெருசாகவோ எப்படி வேணுமோ கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நம்ம கடையில் செஞ்சோன்னா கடையில் கொஞ்சம் திக்காக இருக்கும். சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் பர்ஃபெக்டான காம்போவாக இருக்கும். 3 in 1 recipe. கத்திரிக்காய் கடையல் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துருக்க தக்காளியில் இருக்கிற ஜூஸே காய்கறி வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். 1/4 கப்போட குறைவாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து குக்கரை மூடி 2 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கலாம். காய்கறி குக்காகி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு குயிக்காக மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவோட அளவு 2 கடையலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு கடையலுக்கு நீங்கள் பயன்படுத்துறது மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தது மாதிரி அளவை பாதியை குறைச்சிக்கோங்க. இந்த மசாலாவை டிஃபன் சாம்பாருக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வர கெட்டு போகாது. காரத்துக்கு 8 மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து கலந்து விட்டுருங்க. மசாலாலேருந்து வாசனை வர ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். குக்கர்லேருந்து 2 விசில் வந்ததும் குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் இறங்குனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு மத்து வச்சு கடைஞ்சி விட்டுருங்க. கடையலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ண மசாலாலேருந்து ஒரு பாதி அளவு மசாலாவை நான் இந்த கடையலுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கடையலுக்கு மசாலாவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நம்ம வேக வைக்க போகும்போதே உப்பு சேர்க்கக்கூடாது. ஒரு மாதிரி கத்திரிக்காய் நர நரன்னு இருக்கும். இந்த மாதிரி குக்காகி நம்ம கடைஞ்சி விட்ட பிறகு உப்பு சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தாளிப்புக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 சேப்பு மிளகாய் சேர்த்து தாளிப்பு கொடுத்துட்டு தாளிப்பை கத்திரிக்காய் கடையலோட சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ஒரு தடவை கொதி வந்த பிறகு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து தோசையோடையோ இல்லை இட்லியோடையோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹெல்த்தி அண்ட் சிம்பிள் recipe க்கு சப்ஸ்கிரைப் samayal Drizzles.